அதவத்தூரில் வீட்டுமனைகள், அதுவும் சுமார் இருநூறு அடி கொண்ட புதிய ரிங் ரோடு அருகில். ஸ்டேட் லைட் டவுனான பஞ்சப்பூரிலிருந்து கரூர் ஜீயபுரம் இணைக்கும் ரிங் ரோடு அருகே மிகவும் பிரம்மாண்டமான வீட்டுமனை பிரிவுகள். நம்ம திருச்சியில எக்ஸ்பான்ஷன் ஆஃப் என்ஹெச் அருகில் பிரீமியம் வில்லா பிளாட்ஸ் மிக குறைந்த விலையில் நம்ம கோல்டன் சிட்டியில் உள்ளது. நம்ம லேஅவுட் அருகில் புதிய புறநகர் பேருந்து நிலையம் வர இருக்கிறது. இனி no traffic, express highway access நம்ம லேஅவுட்ல. இது திருச்சி மக்களுக்கு ஹியூஜ் ஆப்பர்ச்சுனிட்டி. இன்றே வந்து உங்கள் கனவு மனையை பாருங்கள். Fast developing and easy accessible area, அதுவும் அஃபோர்டபுள் விலையில். கோல்டன் சிட்டி சதுரடி விலை ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. அது மட்டுமல்லாமல் டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவலுடன் நூறு சதவீதம் லீகல் ஒப்பீனியன் பெற்ற வீட்டுமனைகள், மார்க்கெட் வேல்யூவிலிருந்து எழுபது சதவீதம் லோன் வசதியுடன் கேட்டட் கம்யூனிட்டியாக தார் சாலை வசதி, இபி வசதி, இருபத்தி ஐந்து அடியில் சுவையான குடிநீர் வசதி, பூங்கா என சகல வசதிகளும் அமைந்திருக்கிறது. பல குடியிருப்புகளுக்கு மத்தியில் அப்கமிங் கார்ப்பரேஷன் லிமிட் ஏரியாவான கோல்டன் சிட்டியில் மனையை அமைத்துக் கொள்ள கோல்டன் சிட்டியின் சீனியர் மேனேஜரான திரு மணிவேல் அவர்களை தொடர்பு கொள்ளவும். Eight double six seven double six two seven one two and nine six triple seven three nine three zero seven.